Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து மளிகை கடையில் பொங்கலுக்கு என்னெல்லாம் சேல்ஸ் ஆகுங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சசிகுமாருங்கிறவங்க பொங்கலுக்கு என்னெல்லாம் கடையில் விற்குங்கிறத கேட்டிருந்தாங்க. வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு என்னெல்லாம் சேல்ஸ் ஆகுங்கிறத பார்க்கலாம். மற்ற ஃபெஸ்டிவல்னால் தீபாவளினா தீபாவளி ஒரு நாள் மட்டும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். பொங்கலுங்கிறப்போ நம்ம ஒரு நாலு நாளைக்கு செலிப்ரேட் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் சேல்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் போகி பண்டிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பக்கம் மொச்சக்கொட்டை வேக வச்சு பண்ணுவாங்க, சுண்டல் வேக வச்சு சாப்பிடுவாங்க போகி அன்னைக்கு. நாங்கள் இருக்கிற சைடில் சுண்டல் ஜாஸ்தி போகும், அதனால சுண்டல் ஜாஸ்தி கடையில் வாங்கி வச்சுருப்பேன். ரெகுலராக நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் போகிற மாதிரி இந்த சுண்ணாம்பு, நீலம், மஞ்சக்கோபி இந்த மாதிரி ஐட்டம் போகும். ஆனால் மற்ற ஃபெஸ்டிவலோட பொங்கலுக்கு வந்து ஜாஸ்தியாக போகும். நீங்கள் மற்ற ஃபெஸ்டிவலுக்கு வாங்குறத விட பொங்கலுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சுண்ணாம்பு, மஞ்சக்கோபி, நீலம் இதெல்லாமே அதிகமாக தேவைப்படும், அதிகமாக வாங்கி வைக்கணும். அதை விட கலர் கோலப்பொடி, கோலம் எல்லா வீட்லேயும் ஜாஸ்தி போடுவாங்க பொங்கலுக்கு. மற்ற ஃபெஸ்டிவலோட எல்லாமே இந்த Pongal அப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இன்னும் தேவைப்படும். கொஞ்சம் அதிகமாக நம்ம ஸ்டாக் வச்சுக்கணும். கலர் கோலப்பொடி ஆகட்டும், ஒயிட் கோலப்பொடி ஆகட்டும், எல்லாமே ஸ்டாக் ஜாஸ்தி வச்சுக்கணும், அதிகமாக போகும். போகிக்கு பார்த்துட்டோமா, நெக்ஸ்ட்டு அடுத்து Pongal அன்னைக்கு பார்க்குறப்போ உங்களுக்கு pacharasi, vellam, திராட்சை, முந்திரி, ஏலக்காய். திராட்சை முந்திரி ஏலக்காய் வந்து ரேஷனில் பொருள் கொடுக்குறப்ப கொஞ்சம் கம்மியாக சேல்ஸ் ஆகும். ரேஷனில் அந்த திராட்சை முந்திரியெல்லாம் கொடுக்காத சமயத்தில் நம்ம கடையில் ஜாஸ்தி போகும். இந்த வருஷம் ரேஷனில் வந்து Pongal பரிசில் திராட்சை முந்திரி இல்லாதனால இந்த வருஷம் நம்மளுக்கு கொஞ்சம் திராட்சை முந்திரியில் சேல்ஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாக் வச்சுக்கோங்க. அப்புறம் பத்தி, சூடம் இந்த மாதிரியெல்லாம் வாங்குவாங்க. தேங்காய், பழம், அப்புறம் காய்கறிகள். போகிக்கும் பொங்கலுக்குமே காய்களும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். காய்னா உங்களுக்கு எப்போவுமே தெரியும், பொங்கலுக்கு வந்து வாழைக்காய், இந்த மாதிரி அவரைக்காய், அரசாணிக்காய், இந்த மாதிரி நாட்டு காய்களாக வாங்குவாங்க. அது கொஞ்சம் வாங்கி வைக்க வேண்டியது இருக்கும். அது ரொம்ப ஜாஸ்தி வாங்காதீங்க, ஒரு அளவாக வாங்கிக்கோங்க. ஏன்னா போகி Pongal அதுக்கப்புறம் அந்த காயை வாங்க மாட்டாங்க. அந்த அன்னைக்கு Pongal காலையிலக்குள்ளார அது சேல்ஸ் ஆனால் மட்டும்தான். அதுக்கப்புறம் அது மீதி இருந்தால் வேஸ்ட்டாக அதிகமாக போகாது. நம்ம ஒரு மளிகை பொருள் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருந்தாலும் ஃபெஸ்டிவல் முடிஞ்சு நம்ம அதை சேல்ஸ் பண்ணி காசாக்கிக்கலாம். ஆனால் காய்கறிகள் அந்த மாதிரி காசாக்க முடியாது. அது அந்த பொங்கலுக்கு வாங்குற காய்கள் போகிக்கும் பொங்கலுக்கும் தான் வாங்குவாங்க, அதுக்கப்புறம் அதை வாங்க மாட்டாங்க. அதனால் அந்த காய்களில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து எவ்வளோ தேவையோ அளவு அளவாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது காசாவது வேஸ்ட்டாக போயிடும் நம்மளுக்கு. நம்ம ஒன்றில் சம்பாதிக்கிறது அப்புறம் ஒன்றில் போகிற மாதிரி ஆகிடும். அதனால் அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் Mattu Pongal. Mattu Pongal நீங்கள் வில்லேஜ் சைடில் கடை வச்சுருக்கிறீங்க, அங்கே மாடெல்லாம் ஜாஸ்தி இருக்குதுன்னா Mattu Pongal சேல்ஸ் வந்து நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு உண்டானது பத்தி, சூடம், காவி பொடி வாங்குவாங்க. கொம்பில் கலர் பூசுறதுக்காக ஆடு மாடு வச்சுருக்கிறீங்க காவி பொடியும் வாங்குவாங்க, பெயிண்ட்டும் வாங்குவாங்க. நான் பெயிண்ட்டு சும்மா கொஞ்சம் மட்டும் வாங்கி வச்சுக்குவேன், மீதி காவி பொடி ஜாஸ்தி போகும். அப்புறம் மாட்டு கயிறு, மாட்டுக்கு தேவையான கயிறுகள் அதிகமாக தேவைப்படும் உங்களுக்கு. mokkanam, தும்பு, தலைக்கயிறு, கொம்பு கயிறு, thiruveni, இந்த மாதிரி எல்லாமே மாட்டு கயிறு உண்டான ஐட்டங்கள் எல்லாமே போகும். இங்கே என்னோட கடை வில்லேஜ் சைடு இருக்கிறனால நான் அதெல்லாம் மெயினாக வச்சுருப்பேன். கயிறு ஐட்டம் எல்லாமே வாங்கி வச்சுருவேன்.
அப்புறம் நெக்ஸ்ட்டு கறி நாள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெளியில் போகிறவங்களும் போவாங்க. வீட்டில் இருந்தாலும் அந்த அன்றைக்கி கொஞ்சம் எதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்லான்னு நினைப்பாங்க. அதனால் அந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு பச்சி மாவு இந்த மாதிரி பாயசத்துக்கு தேவையானது குலோப் ஜாமுன் இந்த மாதிரி அவங்கங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற கொஞ்சம் பொருட்களை வந்து வாங்குவாங்க. வாழைக்காயெல்லாம் அந்த அன்றைக்கி போகும், பஜ்ஜியெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு. கறி நாள் அன்றைக்கி வாழைக்காயும் வாங்குவாங்க. மீதி நான்வெஜ்ஜுக்கு உண்டான சா சிக்கன் பொடி, இஞ்சி பூண்டு இந்த மாதிரி எல்லாமும் சேல்ஸ் ஆகும். கறி நாளுக்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அதான் மீதி மற்ற ஃபெஸ்டிவலோட Pongal சேல்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நாலு நாள் ஃபெஸ்டிவலாக இருக்கிறனால கொஞ்சம் சேல்ஸ் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நான் பொங்கலுக்கு கொஞ்சம் கயிறெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். வாங்க கயிறு ஐட்டத்தை பார்க்கலாம். இதான் நான் பொங்கலுக்கு வாங்கியிருக்கிற கயிறு ஐட்டம். மீதியெல்லாம் நிறைய என்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நான் இடையில பொங்கலுக்கு இடையில ஒரு டைம் போனப்போ நான் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். மீதி எதாவது இல்லாமல் இருக்குதோ அது மட்டும் தான் நான் இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். மொத்தம் இந்த கயிறெல்லாம் பொங்கலுக்கு வந்து பத்தாது, இன்னும் நிறையா சைஸ் இருக்குது. மூக்கணதெல்லாம் நிறையா சைஸ் இருக்குது. நான் இல்லாத மட்டும் வாங்கியிருக்கிறேன். இது இதெல்லாமே நான் வந்து ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணது. நான் இதுக்கு இந்த பர்ச்சேஸ்க்கு வந்து நான் கோயம்புத்தூர் போவேன். ஈரோட்டோட கோயம்புத்தூரில் ரேட்டு கம்மியாக கிடைக்கிறதுனால நான் கோயம்புத்தூரில் போய் தான் இது பர்ச்சேஸ் பண்ணுறேன். அதனால் இது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இது வந்து அந்த அதே கடையில் தான் இருந்தது சீமாறு. இது கடையில் சேல்ஸ் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இதோட ரேட் வந்து பில்லிங் ரேட் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். நம்ம நாற்பது ரூபான்னு சேல்ஸ் பண்ணோம். நெக்ஸ்ட்டு சரடு சரடு ஒரு அஞ்சு கிலோ மட்டும் போட்டேன். நெக்ஸ்ட்டு இது வந்து மேய்ச்சல் கயிறு, மாட்டை கட்டி விடுறதுக்காக இந்த கயிறு வாங்குவாங்க. இதோட பில்லிங் ரேட் வந்து எழுபது ரூபா வரும். நம்ம நூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கட்டப்பை, அந்த அந்த கடையில் கட்டப்பையும் வச்சுருந்தாங்க. சரி டிசைன் நல்லா இருக்குதேன்னுட்டு ஒரு ரெண்டு டஜன் மட்டும் வாங்கினேன். அடுத்து நீங்கள் இப்போ இது பார்க்குறது வந்து தலைக்கயிறு. தலைக்கயிறு வந்து முப்பது ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதோட ரேட் வந்து இருபது ரூபாயிட்ட வரும். நான் முப்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு Mohrai, இந்த கண்ணுக்குட்டிக்கு கட்டுவாங்க அந்த Mohrai கயிறு. இதுக்கு இது வந்து மீடியம் சைஸு இருபத்தஞ்சி ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் ஒயிட்டும் வரும். நான் வந்து கலர் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து கழுத்து கயிறு அப்படிம்பாங்க இதை. இது வந்து பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு தும்பு, இதுலேயே இதுலேயே சின்ன சைஸ் வந்து தும்பு, அது வந்து எங்கிட்ட இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது. நான் இடையில போனப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதனால தும்பெல்லாம் இருக்குது. இந்த கழுத்து கயிறு மட்டும் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் இது வந்து நூலில் வந்து mokkanam, நூல் mokkanam. இதில் வந்து ரெண்டு சைஸ் வாங்கினேன். சின்னது ஒன்று, அதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று. சின்ன சைஸ் ஒன்று பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த சைஸு பதினஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறேன். அடுத்து இது வந்து கோழி கயிறு, சேவல் கட்டுறதுக்காக வாங்குவாங்க. இது ஒரு கயிறு வந்து இருபது ரூபான்னு வரும் பில்லிங் ரேட்டு. நான் முப்பது ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு இது வந்து mokkanam, mokkanam இது ஒரு ஒரு பீஸ் இருபது ரூபான்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட் இது வந்து thiruveni. thiruveni வந்து ஒரு ரெண்டு சைஸ் மட்டும் வாங்கினேன். இது எல்லாமே ஸ்டாக் இருக்குது என்கிட்ட. இது வந்து எட்டு ரூபா போடுவாங்க.
சுத்து thiruveni இதெல்லாம் இது எட்டு ரூபா போடுவாங்க. இது பன்னெண்டு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவேன். இது வந்து இருபது ரூபா போடுவாங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இது மாடு எருமையெல்லாம் கட்டுறதுக்கு இது தாங்கும். இது வந்து இதோட பில்லிங் ரேட் வந்து இருபது ரூபாய், இது முப்பது ரூபான்னு நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். thiruveni கொஞ்சம் தான் வாங்கினேன், எல்லாமே ஸ்டாக் இருக்குது. சும்மா எதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமேங்கிறதுக்காக நான் வாங்கினேன். இதெல்லாம் தான் நான் இப்போ மாட்டு பொங்கலுக்காக பர்ச்சேஸ் பண்ண ஐட்டங்கள். மீதி பொங்கலுக்கு நிறைய சுண்ணாம்பு இதெல்லாமே வாங்கி வச்சுட்டேன். vellam, pacharasi அதெல்லாமே ஸ்டாக் வாங்கிட்டேன். ஒவ்வொன்றா கொஞ்சம் ஒரு ஃபெஸ்டிவல் வருதுன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே ஒவ்வொன்றா வாங்கி வைக்க ஆரம்பிச்சிடுவேன். நீங்களும் உங்களுக்கு க அங்கே உங்கள் ஏரியாவில் எப்படி சேல்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த டைம்லேயே நம்ம ஒவ்வொன்றும் வாங்கிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டோம்னா ஒருத்தர் ஃபெஸ்டிவல் அன்றைக்கி வருவாங்க, ஒருத்தவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கிக்கலான்ட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு அதை மறுபடியும் நம்ம வந்து செக் பண்ணி அடுக்கி வச்சு இதுக்கெல்லாம் நமக்கு டைம் வேணுங்கிறனால ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாம் ஸ்டாக் வாங்கி வச்சுக்கோங்க. பொங்கலுக்கு மளிகைகள் என்னெல்லாம் சேல்ஸ் ஆகுங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். My shop channel first time பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.